கனிக்கும் சாண்ட்ராவுக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்து ஒரு மூணு நாலு நாளாகவே வந்து போயிட்டுருக்கு. ஒரு டீ கப்பு சம்மந்தமான ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. யார் குடித்தாங்களோ அவங்க வந்து கழுவி வைக்கணும், கழுவி வைக்காமல் வந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து வினோத் வந்தார், காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணார். அந்த இடத்துல சாண்ட்ரா என்ன பண்ணாங்க அப்படின்னா, வினோத் மேலேயே வந்து குண்டு தூக்கி போட்டு வினோத்துக்கிட்ட வாயை கிளறி வினோத்தை வந்து ஒரு கெட்டவனை வந்து போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணி அங்கே வந்து ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கனி வந்து பேசினாங்க, கனிக்கிட்டே வந்து ஒரு ஆர்குமெண்ட் வச்சாங்க. இதையே வந்து தொடர்ந்து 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 திரும்ப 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 அன்னைக்கு காலையில் ஆறு மணி கோழி கொக்கரக்கோடு கூச்சி அந்த டைலாக் தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. நம்ம அக்கா வந்து அதே தான் பண்ணுறாங்க. அன்னைக்கு காலையில் ஆறு மணின்னு சொல்லிட்டு திரும்ப யாராவது ஏதாவது பேசினாங்க அப்படின்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பிளேட்டை திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டே இருக்காங்க. கேட்கறதுக்கே சலுப்பாகுதுல்ல, பார்க்கறதுக்கே எனக்கு அவ்வளோ சலுப்பாக இருக்குது. மூணு நாள் எபிசோடு இதே தான் வந்து போகுது. டான்ஸ் மாரத்தான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வரக்கூடிய ப்ரோமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பற்றியே தான் இருக்குது. சாண்ட்ராவுடைய அழுகாட்சி, சாண்ட்ரா இவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க அப்படி பண்ணான்னு ஒப்பாரி அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் வந்து ப்ரோமோ பூரா வந்து வருது. சாண்ட்ரா அப்படின்ற இவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. வினோத்தும் கனி வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து பேசிட்டு இருக்கும்போது கூட அந்த இடத்துல வினோத் வந்து கனிக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அவங்க வந்து அட்டென்ஷன் சீக் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு விதத்தில் இங்கே வந்து எல்லாரையும் வந்து பேச வைக்கிறாங்க, அவங்க வந்து பயங்கரமாக வந்து பிளான் பண்ணி தான் வந்து பண்ணுறாங்க. அது வந்து நெகட்டிவாகவே இருந்தாலும் அதை வச்சு ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசியிருப்பாங்க. அது வேணால் உண்மைதான், நிஜமாலுமே தான். அவர் சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மைதான். ஏதோ ஒரு விஷயத்த வந்து இவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க, நெகட்டிவாக இருந்தாலுமே அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்ற அந்த நெகட்டிவ் ஓட்காகவே இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி தான் எனக்குமே வந்து தோணுது. அதே மாதிரி ஒரு சண்டை அப்படின்னா அதில் வந்து நியாயம் எது தப்பு எது அப்படின்றத பற்றிலாம் வந்து யோசிக்கிறதே இல்லை. யார் வந்து கொஷின் கேட்டாலும் சரி, நீ தாண்டா கெட்டவன் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே வந்து சாண்ட்ரா வந்து இருக்கிறாங்க. இது வந்து பயங்கரமான கேமிங் பிளானுங்க. என்னை கேட்டேன் அப்படின்னா இவங்களை வந்து நாம் எல்லாரும் சேர்ந்து அப்படி இப்படி சைக்கோ மாதிரி ஆகிட்டா, மென்டல் மாதிரி ஆகிட்டா நாம சொல்கிறோம். ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் பக்காவாக யோசிச்சு வச்சு தான் வந்து கேம் விளையாடுறோம். அது மட்டும் எனக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து புரியுது. இப்போ தேர்ட் ப்ரோமோவில் கூட வந்து ஒரு ஃபைட் வந்து போயிட்டுருக்கு. அந்த இடத்துல நீங்கள் அப்படி சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே இது வந்து அந்த கப்பு சம்மந்தமான ஒரு கா கான்வர்சேஷன் போயிருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நம்ம சாண்ட்ரா கனியை பார்த்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல கனி வந்து சொல்லுவாங்க, என்னோட குழந்தைங்க மேலே சத்தியமாக நான் அந்த மாதிரி வந்து சொல்ல கிடையாது, நீ வெளியில் போய் பாரு, அப்போ தான் உனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் வந்து ச அடித்து சொல்கிறேன், நான் சத்தியமாக வந்து பண்ணலை அப்படின்றாங்க. அதே மாதிரி பல இடங்களில் சாண்ட்ரா வந்து குழந்தை மேலே வந்து சத்தியம் பண்ணுறாங்க. என்ன இதுன்னு எனக்கு வந்து புரியல. அங்கே பிரச்சனை என்ன நடக்குது, பிரச்சனையில் வந்து பேசுங்க. ஒருத்தர் மேலே தப்பு இருந்தாலும் நீங்கள் மாற்றி மாற்றி பேசிங்க, சண்டை போட்டுங்க. அதை விட்டு எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து குழந்தைங்க மேலே வந்து சத்தியம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஒரு கேமுன்னு வந்துட்டிங்கன்னா உங்கள் ஃபேமிலி எதுக்குங்க இன்வால்வ் பண்ணுறீங்க? உங்கள் ஃபேமிலி இருக்கக்கூடிய குழந்தைங்க மேலே எதுக்குங்க வந்து நீங்கள் வந்து சத்தியம் பண்ணுறீங்க? இப்போ ரெண்டு பேருமே வந்து சத்தியம் பண்ணுறீங்க, ஒருத்தர் மேலே தப்பு இல்லை அப்படின்னா அது என்ன இது? எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஆனால் ஓனா போதும் நான் சத்தியம் பண்ணுறேன், I swear on my kids, swear on my கிட்ஸ்ன்னு கனி ஒரு பக்கம், என் குழந்தைங்க மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் இப்படியெல்லாம் வந்து பேச மாட்டேன், இப்படிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அழ ஆரம்பிச்சாவே இந்த டைலாக் வாயில் வந்துடும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு கேம் வந்து விளையாட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கேவலமான கேம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க அதாவது சாண்ட்ரா வந்து விளையாடுறாங்க. இந்த குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணுறது, ஃபேமிலி மேலே சத்தியம் பண்ணுறது, அப்பா மேலே சத்தியம் பண்ணுறது, அம்மா மேலே சத்தியம் பண்ணுறதுனா எதுக்கு இந்த கேமில் வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து விளங்கவே இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, சாண்ட்ரா ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஹவுஸ் வச்சு இரிட்டேட் பண்ணுறாங்கன்னு மட்டும் தெரியுது. பார்க்கக்கூடிய கண்டென்ட்ஸையும் பார்த்தீங்கன்னா இரிட்டேட் பண்ணுறாங்க. அதுவும் எனக்கு வந்து நல்லா புரியுது. எனக்கு வந்து பார்க்க பார்க்க இரிட்டேட்டிங் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சாண்ட்ராவை தவிர்த்து வேறு ப்ரோமோவே இல்லை, சாண்ட்ராவை தவிர்த்து கண்டென்ட்டே இல்லைடா. ஏன்டா நேற்று நைட்டு கூட எங்கள் அக்கா பார்வதி வந்து இருட்டறையில் முரட்டு குத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமான சம்பவம்லாம் வந்து பண்ணாங்க. அதெல்லாம் வந்து எடுத்து போட்டு ப்ரோமோவை கூட கூடாதா? ஏன்டா இப்படி வந்து பண்ணுறீங்க? அப்படிலாம் நீங்கள் ப்ரோமோவை விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு பிக் பாஸ் செட்டே இருக்காது. ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுமே அங்கே தான் இருக்கும். அரசியல் கட்சின்றத விட மக்களே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு போட்டு எரிச்சு போடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ள கச கசமசா கன்றாவித்தனம்லாம் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் தைரியம் இருந்தால் எடுத்து ப்ரோமோவை போடுங்கடா. இந்த அழுகாசிலாம் எடுத்தது ப்ரோமோவை போடுங்க. எப்பேற்பட்ட கண்டென்ட்டு நைட்டு மிட் நைட்டில் ஒன்றரைக்கு நாய் கத்துது. என்னென்ன சம்பவம்லாம் தரமான சம்பவம்லாம் எங்கள் அக்கா பண்ணியிருக்காங்க. அதை ஒரு ப்ரோமோ போட மாட்டேங்கிறீங்க ராஸ்கல். அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதையாச்சும் போடுங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டில் தெரிஞ்சது அப்படின்னா எங்கள் அம்மாலாம் வந்தாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சிங்கன்னா அதையாச்சும் ப்ரோமோவை போடுங்கடா. வெண்ணைங்களா நொன்னைங்களா? சி.